Welcome to Maha's kitchen. என்னோடய சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற சின்ன சின்ன சமையல் வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ என்னோடய ஸ்டைலில் பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு சிலர் பருப்பு உருண்டை குழம்பு வச்சாலே உருண்டை உடஞ்சி வருதுன்னு சொல்லுவாங்க. இது உடையாமல் எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் துவரம் பருப்பு, ஒரு டம்ளர் கடலப்பருப்பு எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டுமே ஈக்குவலாக போட்டுக்கோங்க. அப்போ தான் பருப்பு உருண்டை வந்து உடையாமல் வரும். நம்ம கடலைப்பருப்பு மட்டும் போடுறதுனால தான் உடையுது. இது ஒரு சின்ன டிப்ஸு. இப்போ பருப்போட ஒரு நாலு பல் வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக சோம்பு, இந்த பருப்பு உருண்டைக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு வத்தல் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்து கரகரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு தாளித்து விட்டுறலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் தான் புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரும். அதோட ஒரு முழு வத்தல் சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதோட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதையும் அதை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சேர்த்து அதையும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்ததோட நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்குங்க. பருப்பு உருண்டை போடுறதுனால குழம்பு வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே இஞ்சிரும். குழம்பு நல்லா கொதி வரட்டும். நம்ம அதுக்குள்ளே பருப்பு உருண்டையை பிடிச்சி வச்சிடலாம். நம்ம அரைச்சி வச்ச பருப்பு அதோட பொடி பொடி பல்லு பல்லாக நறுக்குன தேங்காய் சீல் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் பிச்சு போட்டு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம், பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. வாசனைக்காக தான் சேர்த்துக்கிறோம். நம்ம ஏற்கனவே வத்தல் சேர்த்து அரைச்சதுனால பார்த்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு அதை சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். சின்ன சின்னதாக பிடிச்சிக்கோங்க. பெருசாக பிடிச்சிங்கன்னா கொஞ்சம் வேகாது. அதனால் கொஞ்சம் சின்னதாகவே பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ உருண்டையெல்லாம் பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. குழம்புக்கு தேங்காய் அரைச்சி விட்டுறலாம். கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் சின்ன வெங்காயம் அரைச்சி ஊற்றினோம்னா குழம்பு வந்து நல்லா கொல கொழப்பாக நல்லா வாசனையாக இருக்கும். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம அரைச்ச தேங்காயும் அதோட சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கொதி நல்லா வரட்டும். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. பச பச்சை வாசனையெல்லாம் போயாச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டைகளை கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு ஒன்று ஒன்றா போடுங்க. தள்ளி தள்ளி போடுங்க. ஒன்று மேலே ஒன்று போட்டிங்கன்னா சேர்ந்துக்கிறோம், அப்படியே வேகாது. உருண்டையெல்லாம் போட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உடனே கிளறக்கூடாது. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுருங்க. இப்போ உருண்டை எப்படி ரெடி ஆச்சுன்னு பார்க்கலான்னா, நம்ம உருண்டை ரெடி ஆயிடுச்சுன்னா வெந்து நல்லா மேலே மிதக்க ஆரம்பிச்சிரும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு, உருண்டை குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.